நபிகள் பெருமானாருடைய அண்டை வீட்டுக்காரர் ஒருத்தர் சமயக்காரர், நல்லா சமைப்பாராம். அப்போ அவரு எப்பவாவது சாப்பாடு இருந்துச்சுன்னா அவர் சமைச்ச சாப்பாடை கொண்டு வந்து நபிகள் நாயகத்தை கொண்டு போய் சாப்பிட சொல்றது வழக்கம். வழக்கம்னா எப்பவும் நடந்திருக்காது, எப்பவாவது நடக்கும். அது மாதிரி ஒரு நாள் வந்து கூப்பிடுறாரு, அல்லாஹ்வின் தூதரே சாப்பாடு ஒன்று செஞ்சிருக்கேன், நீங்க கொஞ்சம் வாங்களேன். ரசூல் அப்படி நிக்கிறாங்க, சைகையிலே வர்றாங்க. என் மனைவி ஆயிஷா இருக்கிறாள், அவளை அழைத்து வரவா? அவரு ஒருத்தங்கள் தான் இருக்காங்க, ஃப்ரெண்டு தானே, சஹாபி தானே, ஃப்ரெண்டு. அவரு போயிடுறாரு. போயிட்டு அவருக்கு மனசு கேட்கல, மறுபடியும் வர்றாரு, நீங்க மட்டும் வாங்களேன். இப்படி அந்த ஹதீஸை படிச்சுக்கிட்டா அவ்வளோ அழகா இருக்கு. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, மனைவியை கா- உள்ள இருக்கிறவங்களை காட்டி அவளையும் அழைச்சிட்டு வர்றாருந்தா சொல்லு, இல்லைன்னா கிடையாது, போயிடுவாரு. மூணாவது முறையும் வந்து வாங்க, நம்மளை கூப்பிட்டா அவன் என்ன பண்ணுவான், எங்கடா மவுண்ட் ரோடா, ம் இங்க எது ஸ்பெஷலு, மண்டல்ல எது ஸ்பெஷலு, எங்கேயாவது வீட்டுல நினைச்சு பாக்குறோமா? அப்ப என்ன பண்றான், மூணு தடவை கேட்டுட்டு நாலாவது தடவை அவரே என்ன பண்ணிடுவாரு, அல்லாஹ் தூதரே ரெண்டு பேரும் வாங்கன்றுவாரு. அப்புறம் அவன் மனைவி அழைச்சிட்டு போய் தானும் தன்னுடைய மனைவியும் போய் அந்த உணவை சாப்பிட்டு வந்ததாக நாம் செய்திகளில் பார்க்க முடிகிறது என்றால் இப்படி நேசிக்கணும்.